ஒரே இடத்தில் காணப்படும் 5 மகான்களின் ஜீவ சமாதிகள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா பூரா ஒரே சர்ச்சையாக இருக்கக்கூடிய அந்த செங்கோல் பிரச்சனை வந்து இல்லையா, அந்த செங்கோல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் எடுத்துன்னு போய் ஜவஹர்லால் நேருக்கு வந்து கொடுத்துருக்காரு.
Thiruvathigai யை சுற்றி இருக்கும் ஆன்மீக ஆச்சரியங்கள்.
Marmam.
Thiruvathigai கடலூர் மாவட்டத்தில் இருக்கும் இந்த பகுதியில் வீரட்டானேஸ்வரர் ஆலயம் புகழ்பெற்று விளங்குகிறது. திருநாவுக்கரசர் என்கிற அப்பர் பெருமான் இந்த தலத்து இறைவனை வழிபட்டு சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறியதாக வரலாற்றை தழுவிய சமய தகவல்கள் கூறுகின்றன. திருநாவுக்கரசரின் சகோதரி திலகவதியார் இந்த தலத்து இறைவனுக்கு தொண்டு ஊழியம் செய்து வந்தார் என்பதாகவும், அதன் காரணமாகவே திருநாவுக்கரசர் இந்த தலத்துக்கு வந்து தீராத தனது வயிற்று வலியை இறைவனின் அருளால் போக்கிக் கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது. திருநாவுக்கரசர் முதன் முதலாக பதிகம் பாடிய இந்த தலத்தின் பெருமையை அறிந்த பலரும் பல்வேறு காலகட்டங்களில் பல தொண்டு ஊழியங்களை செய்திருக்கிறார்கள். அப்படி திருவாவடுதுறை ஆதீன மடத்திலிருந்து தொண்டூழியம் செய்ய வந்த ஆன்மீக பெரியவர்கள் சிலர் அருகில் ஜீவசமாதி அடைந்திருப்பதாக கிடைத்த தகவல் ஆச்சரியப்படுத்தியது. தற்போது கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கும் இந்த ஜீவசமாதி ஆலய வளாகத்திற்குள் மொத்தம் 5 பேரின் சமாதிகள் கண்டறியப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களில் பிரதானமானவர் subramanya desikar. திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து இப்பகுதிக்கு வந்தவர் என்பதாகவும், Thiruvathigai வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் சுற்றுச்சுவர் உள்ளிட்ட திருப்பணிகளை மேற்கொண்டவர் என்பதாகவும் இவரை பற்றி கூறுகிறார்கள். இவரது பூர்வீகம் திருநெல்வேலி மற்றும் ராமேஸ்வரம் என்பதாக 2 கருத்துகள் நிலவுகின்றன. இவர் ஜீவசமாதி அடைந்து 140 ஆண்டுகள் ஆகிறது என்று கூறுகிறார்கள்.
சுவாமி பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி ராமேஸ்வரத்துலேருந்து வந்ததாக சொல்கிறாங்க. சாமி வந்து இங்கே வந்து ஜீவசமாதி ஆகி 140 ஆண்டுகள் ஆகுது. சாமி வந்து திருநாவுக்கரசருடைய அவர் பேரில் பற்றுற்று, அதாவது திருநாவுக்கரசர் அருள்பட்ட தலமாக இருக்கக்கூடிய திருவதியை நம்ம போய் பார்க்கணும், அவர் செய்த தொண்டெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியிலேருந்து வந்ததாக சொல்கிறாங்க. திருநெல்வேலியிலேருந்து வந்து திருநெல்வேலியில் வந்து சாமி வந்து திருநெல்வேலி சமஸ்தானம் சேது சமஸ்தானத்தில் வந்து ஒரு அதிகாரியாக இருந்திருக்கிறதா செவி செய்து சொல்கிறாங்க. அவர் வந்து இங்கே பார்க்கும்போது அதிகார நந்தி காட்சி கொடுத்தா சொல்கிறாங்க. நாவுக்கரசர் உழவாரம் பண்ண இடத்துல நாமும் கைங்கரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இக்கோயில் இருக்கக்கூடிய சுத்துமதில், திருநீற்று மண்டபம், நூற்றுக்கால் மண்டபம், வசந்தகால மண்டபம் இவையெல்லாம் திருப்பணி இங்கே பண்ருட்டியில் இருக்கக்கூடிய செல்வந்தர் மூலமாக அதெல்லாம் திருப்பணி செய்கிறாரு.
இந்த ஆலய வளாகத்தில் வள்ளலாரின் சிலையும் வைக்கப்பட்டிருக்கிறது. வள்ளலாரும் சுப்பிரமணிய தேசிகரும் சமகாலத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. 1874ஆம் ஆண்டு ஒளிவடிவாக வள்ளலார் மறைந்த பிறகு சுமார் 4 ஆண்டுகள் கழித்து சுப்பிரமணிய தேசிகரும் ஜீவசமாதி அடைந்ததாக சொல்லப்படுகிறது.
வள்ளலாரும் இவரும் சமகாலத்தில் இருந்தவர் தான். இப்போ வள்ளலார் பார்த்தீங்கன்னாக்கா 1874 வந்து அவர் சாமியோட கலக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு 4 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் சாமி வந்து இங்கே ஜீவசமாதி வந்திருக்காரு. திருவதிக்கு வள்ளலார் வரும்போது சாமி அவரு வந்து சந்திச்சு இருந்ததாக சொல்கிறாங்க. இதெல்லாம் செவி வச்சது தான். வள்ளல் பெருமான் வந்து இங்கே இந்த கோயில் வந்து பதிகம் பாட்டிருக்கார். திருவதி வீரட்டானேஸ்வரர் கோயிலில் 10 பதிகம் பாட்டிருக்கார். அரிய நாயகி உங்கதி படிய துடிய நாயகி தூய வீரட்டிற்கே பெரிய நாயகி என்று பதிகெல்லாம் பாட்டிருக்காரு. அதனால் அவர் இருக்கக்கூடிய காலத்தில் இருந்த சாமியோடு பெரிய அற்புதமான மகான்.
சுப்பிரமணிய தேசிக சுவாமிகள் தான் வாழும் காலத்திலேயே பலவித அற்புதங்களை நிகழ்த்தியதாக கூறுகிறார்கள். நவகண்ட யோகம் போன்ற சித்தர்களின் யோக முறைகளை இவர் பின்பற்றினார் என்றும், ஆலய திருப்பணிக்காக வில்வ இலைகளை இவர் கூலியாக கொடுக்க அந்த இலைகள் பணமாகவும் தங்கமாகவும் மாறின என்றும் சொல்கிறார்கள்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பணிகள், அதாவது கோயில் திருப்பணி, மாட வீதியில் இருக்கக்கூடிய சுத்துமதில் பிரகாரம், நூற்றுக்கால் மண்டபம், திருநீற்று மண்டபம், தீர்த்தவாரி மண்டபம், அம்பாள் சிலை, அம்பாள் சன்னதியை வந்து இடது பக்கமாக இருந்த சன்னதியை வலது பக்கமாக சாமி மூலமாக தான் கட்டப்பட்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னாக்கா கூலிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு சம்பளமாக இலையெல்லாம் பிரித்து வில் வேலையெல்லாம் பிரித்து கொடுப்பாரு. யார் யார் என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்களோ அவர்களுக்கு தகுந்த மாதிரி அந்த ஊதியமாக அது வந்து தங்க நாணயமாகவும் வெள்ளி நாணயமாகவும் மாறக்கூடிய வல்லமை பெற்றவர். அஷ்டமாசித்தி கைவல்யம் பெற்றவர் சாமி. அது இல்லாமல் நவதண்ட யோகம் சொல்லக்கூடிய உடல் பாகத்தை 9 பகுதியாக பிரித்து போடக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த ஒரு மிகப்பெரிய அற்புதமான மகான் சுப்பிரமணிய தேசிக சுவாமிகள்.
இவரது ஜீவ சமாதிக்கு முன்பகுதியில் நந்தி சிலை காண கிடைக்கிறது.
இந்த நந்தி சிலையின் அடிப்பகுதியிலும் ஒரு ஜீவசமாதி இருப்பதாக கூறிய தகவல் ஆச்சரியப்படுத்தியது. இங்கு அடக்கமாகி இருப்பவரின் பெயர் சிவஞான தம்பிரான் சுவாமிகள் என்றும் சுப்பிரமணிய தேசிகரை பற்றி கேள்விப்பட்டு இந்த இடத்திற்கு வந்தார் என்றும் கூறுகிறார்கள். இவரும் திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்தவராக சொல்கிறார்கள். subramanya desikar வாழும் காலத்திலேயே அவருக்கு தொண்டு புரிந்து தன்னை அவரது சீடனாக இணைத்துக் கொண்டிருக்கிறார். இவரிடம் தான் ஜீவசமாதி அடைவது பற்றி subramanya desikar கூறினார் என்றும் சிவஞான தம்பிரான் சுவாமிகள் தனது குருவுக்கு எதிரில் இங்கேயே தனது ஜீவசமாதியை அமைத்து அதன் மீது நந்தி சிலையை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் சொல்கிறார்கள்.
சிவஞான தம்பிரான் சுவாமிகள் என்று சொல்லக்கூடியவர். இவர் வந்து Thiruvathigai கோவிலுக்கு வந்து கட்டளை தம்பிரானா இவர் வந்து போஸ்டிங் போடுறாங்க இவருக்கு. இவர் வந்து போஸ்டிங், அதாவது இங்கே இப்போ நடக்கக்கூடிய பணியெல்லாம் பார்க்குறதெல்லாம் இந்த வேலையில யார் செய்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சிற்பிகள்லாம் வந்து இந்த மாதிரி சுப்பிரமணிய சுவாமிகள் வந்து இந்த பணியெல்லாம் செஞ்சுன்னு இருக்கார், அவர் வந்து மேற்கு மாடவீதியில் குடில் அமைத்து இருக்கார், நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்போது இவர் வந்து சாமி வந்து subramanya desikar வந்து பார்க்குறாரு. subramanya தேசிகரை பார்த்த பிறகு சாமி வந்து இவர் குருவாக, அவர் சாமி வந்து குருவாக ஏற்றுக்கின்னு இங்கேயே தங்கி சாமி மூலியமாக சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த கோயிலை வந்து நடத்தி வைக்கிறார். இவர் தான் இந்த சாமி, அதாவது சிவஞான தம்பிரான் சுவாமிகள். இவர் இருக்கும்போதே, அதாவது இவர்கிட்ட சொல்லி தான் சாமி வந்து ஜீவசமாதி ஆகிறாரு. சாமி ஜீவ சமாதியான பிறகு அவருக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய நந்தியை என்னை பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கக்கூடிய சாமிகிட்ட சொல்லியிருக்கார். அதன் அடிப்படையில் இவர் நந்தியா பிரதிஷ்டை, அதாவது இங்கே சமாதி நிலையில் இங்கே இருக்கார் சாமி.